Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. எல்லாத்துக்கும் தண்டவாத் பிரணாம்ஸ். நம்ம பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் ஒன்று முடிச்சிட்டோம் நேத்தோட. இன்னைக்கு வந்து ரெண்டாவது அத்தியாயத்துக்கு போறதுக்கு முன்னாடி முதல் அத்தியாயத்துல என்ன படிச்சோம் அப்படிங்கறத கொஞ்சம் நம்ம பார்த்துடலாம் திருப்பியும். ம் ஸோ யாராவது ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? முதல் அத்தியாயத்துல என்ன படிச்சோம் அப்படிங்கறத? என்ன தப்பா இருந்தாலும் சரியா இருந்தாலும் உங்களோட புரிஞ்ச புரிதல் என்னவோ அதை நீங்க சொன்னீங்கனாலே போதும். யாராவது சொல்ல விரும்புறீங்களா மாதாஜிஸ்? சரி, நானே சொல்றேன். ஸோ பகவத் கீதை உண்மையுருவில் ப ஸ்ரீல பிரபுபாதர் இருக்கார் இல்லையா, ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர், அவர் தான் நம்ம இஸ்கானோட ஸ்தாபக ஆச்சாரியர். அவர் தான் இஸ்கானை தொடங்கி வச்சவர், அவர் தான் உருவாக்குனது. அவர் வந்து என்ன பண்ணாரு, சமஸ்கிருதத்திலிருந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்ப்பு பண்ணார். முக்கியமான சா சாஸ்திரங்கள் அதில் வந்து முக்கியமானது பகவத் கீதை. உள்ளது உள்ளபடி அவர் பகவான் என்ன சொன்னாரோ அதை உள்ளபடி எந்த ஒரு கலப்படமும் இல்லாம அவரோட சொந்த கருத்துகள் எதையும் திணிக்காம டிரான்ஸ்லேஷனை அப்படியே மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காரு. பொருளுரையில நமக்கு தகு நமக்கு புரியிற மாதிரி எளிமையான ஆங்கிலத்துல உவம உவமைகளோட உதாரணங்களோட இப்ப நம்ம சூழ்நிலை எப்படி இருக்கு, இந்த உலகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வச்சு அதை வந்து அழகா ஆஹ் பொருளுரை ஆஹ் இதெல்லாம் கொடுத்துருக்காரு, மொழிபெயர்ப்பெல்லாம் கொடுத்துருக்காரு. அவரோட அந்த புஸ்தகத்தை தான் நம்ம படிச்சுட்டு வரோம். இந்த பகவத்கீதையில நான் வேற எந்த புஸ்தகமும் மற்றவங்களோட வருஷம் படிச்சதில்லை, இதுதான் படிச்சிருக்கேன். இது மூலியமா தான் எனக்கு பக்தி வந்தது. அதனாலதான் இதையவே உபயோகப்படுத்தி மற்றவங்களுக்கும் நான் பல வருஷமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்றேன், அவ்வளவுதான். இப்ப இந்த பகவத் கீதை முதல் அத்தியாயத்துல வந்து அர்ஜுனனோட மனக்குழப்பத்தை நம்ம பாக்குறோம். அவன் எந்த அளவுக்கு வருத்தத்துல இருக்கான் அப்படிங்கிறத பாக்குறோம். குருக்ஷேத்திரா அப்படிங்கிற ஒரு தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரம் அப்படிங்கிற இடத்துல, ஹஸ்தினாபூர்ல இருக்கு இல்லையா டெல்லி கிட்ட, அந்த இடத்துலதான் போர் நடக்கிற இருக்கு. அப்ப வந்து அர்ஜுனனுக்கு பதட்டம், என்னதான் ஒரு சத்திரியனா இருந்தாலும் போருக்கு வந்து சவால் விட்ட கௌரவர்களுக்கு அவனும் சரி போருக்கு வரேன்னு சொன்னாலுமே அவனுக்கு அந்த மனசு இல்லை. ஏன்னா அவன் பக்தனா இருக்கிறதுனால அவனோட கருணை உள்ளம் எப்பவுமே இருக்கு. அவனுக்கு அந்த போர்ல விருப்பம் இல்லைங்கிறத அவன் வந்து எப்ப உணர்றான் அப்படின்னா, அந்த போர்க்களத்துல ரெண்டு ஆஹ் சேனைகளுக்கும் மத்தியில போய் நிறுத்த சொல்லி கிருஷ்ணர் சேனா கிருஷ்ணர் வந்து பார்த்த சாரதியா வராரு இல்லையா, இப்ப அவர்கிட்ட கொண்டு போய் நிறுத்த சொன்ன, தேரை கொண்டு போய் நிறுத்த சொன்னோன்னையும் அப்ப அவர் நிறுத்தினாரு. அதை பாக்குற அந்த சேனைகள் யாரெல்லாம் நம்ம எதிரணியில இருக்காங்க, எதிர் சேனையில இருக்காங்கன்னு பார்க்கும்போது அவனுக்கு பிரியமான பீஷ்மரும் துரோணாச்சாரியரும் அங்க இருக்கிறத பாக்குறான். அவங்க ரெண்டு பேருமே இவனுக்கு வந்து ஆச்சாரியர் ஸ்தானத்துல அவன் வச்சிருக்கான். அவன் என்னதான் பாட்டனாரா இருந்தாலும் பீஷ்மர்கிட்ட இருந்து நிறைய கத்து கத்திருக்கான் அர்ஜுனன். அதுக்கப்புறம் மற்றபடி கௌரவர்கள் அவனோட அண்ணன் தம்பிகளும் இருக்காங்க, மாமனார், மச்சாண்டார், மச்சான், அந்த மாதிரி எல்லா உறவுகளுமே நண்பர்கள், அஹ் சம்மந்தி மாதிரி அந்த ஸ்தானம், மாமனார் ஸ்தானம், அப்பா ஸ்தானம் அப்படின்னு பல உறவுகள் அங்க இருக்கிறத பாக்குறான். இவங்க எல்லாருமேவா எனக்கு எதிராக வந்திருக்காங்க, இந்த ராஜ்யத்துக்காகவா எல்லாரும் இருக்காங்க, அப்போ இவங்களை நான் கொன்னுட்டு தான் அந்த ராஜ்யத்தை ஆளணுமா, அப்படிப்பட்ட ராஜ்யம் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மனநிலையில வந்து அவனுக்குள்ள உள்ள மனக்குழப்பம் எல்லாம் வந்து அந்த அந்த உணர்வுகள்லாம் வெளியில வருது. இப்போ அஹ் எப்போன்னா இந்த ரெண்டாவது அத்தியாயத்துல நம்ம இன்னும் தெளிவா பார்ப்போம். அதை பார்த்துட்டோம், முதல் அத்தியாயத்துல தெளிவா பார்த்துட்டோம். இந்த ரெண்டாவது அத்தியாயத்துல அவன் மனக்குழப்பத்துக்கு இப்ப பகவான் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத ரெண்டாவது அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். அவனுக்கு வந்து ஆஹ் அவங்கள அவங்க கூட சண்டை போடுற அந்த மனநிலையில அவன் இல்லை. அவனோட சொந்த உறவுகள், ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளாகட்டும், பிடிச்சவங்களாகட்டும், இப்ப பீஷ்மருக்கும் துரோணாச்சாரியருக்கும் அர்ஜுனன் எப்பவுமே ஃபேவரட் தான் இல்லையா? அவங்க ஆனா அவங்களே எதிரணியில போய் இவனுக்கு எதிராக இருக்கிறத பார்த்துட்டு இன்னுமே அவன் ரொம்ப எமோஷனலா ஆகுறான். ரொம்ப அவன் வந்து மனதளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டான். இப்போ இவ இதை வந்து தாங்க முடியாம என்ன பண்றான், அவனோட காண்டீவா அந்த அம்பு வில்லு இருக்குல்ல, வில்லு காண்டீவா வில், அதை கீழே வச்சிடறான். அவன் தூக்கி போட்டுட்டு வேண்டாம், எனக்கு வந்து இந்த போரே வேண்டாம், நான் போரிடலை அப்படின்னு சொல்லிட்டு அவ அவனுக்குள்ள இருக்கிற குழப்பம் வந்து அந்த எப்படி சொல்றதுன்னா, அந்த சத்திரியர் மூலியமா வந்த குழப்பம் இல்லை, பக்தனா இருந்ததுனாலையும் அவன் இன்னும் பக்தன்னா எப்படின்னா இனிமேல் தான் அவன் இன்னும் சிறந்த பக்தனா ஆக போறான். இப்ப நம்ம எல்லாருமே பக்தியில பல நிலை இருக்கு இல்லையா? அந்த ஒரு ஆரம்பத்துல ஒரு நிலை இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு முதிர்ச்சி நிலைக்கு இடையில ஒரு நிலை இருக்கும். அதுல வந்து மூணு விதமா பிரிப்பாங்க. கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரின்னு மூணு விதமா பக்தியிலேயே பிரிப்பாங்க. கனிஷ்ட அதிகாரின்னா என்னன்னா, கோயிலுக்கு போவாங்க, பகவானை வழிபடுவாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு வந்துருவாங்க. அவங்க வந்து பக்தர்களை எல்லாம் வழிபட மாட்டாங்க. பக்தர்களுக்கு வந்து சேவை செய்யணுங்கிற எண்ணம் எல்லாம் அவங்களுக்கு வராது. பகவானை தான் சேவை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க, வந்துருவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வம் இருக்காது, சாஸ்திரங்களை படிக்கணும், பகவானை பத்தி மத்தவங்களுக்கு சொல்லணும், அந்த எண்ணமும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஆர்வமா இருக்காது. அவங்க போறாங்களா வர்றாங்களா அதோட விட்டுருவாங்க, விக்கிரக வழிபாடோட சரி. மத்தியம அதிகாரிகள் தான் அந்த இடத்துலதான் வந்து அவங்க வந்து மத்தவங்களுக்கு ஆஹ் பகவானை பத்தி சொல்லணும், பகவானை கொடுக்கணும் அப்படிங்கிற நிலையும், அவங்களும் அந்த பக்தியில முதிர்ச்சி பெற நிலையும் அங்கதான் வரும். ஆனா முதிர்ச்சிங்கிறது பாத்தீங்கன்னா இன்னுமே முதிர்ச்சி பெறணும் எல்லாருமே. பக்திங்கிறது வந்து எவர் க்ரோயிங் இல்லையா? எப்பவுமே அது வளர்ந்துகிட்டே தான் போகும். இந்த இடத்துல வந்தோடனையும் இந்தப்பா நைன்டி எத்து இடத்துக்கு வந்துட்ட, இதோட முடிச்சுக்கோ பக்தி, அவ்வளவுதான், நீ சக்சஸ் ஆயிட்ட அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதாவது அந்த நயன் ஸ்டேஜஸ் இருக்கு, நயன் ப்ராசஸ் இருக்கு. அப்படி இருந்தாலுமே இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, ஸ்ரத்தா வேணும், முதல்ல நம்பிக்கை வேணும், அதுக்கப்புறம் ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜனை கிரியா. நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் சாதுக்களோட பக்தர்களோட சங்கம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட சேர்ந்து கீர்த்த கீர்த்தனை பஜனை பண்ணணும், அந்த பஜனை கிரியா, அனர்த்த நிவர்த்தி. அப்ப வந்து நம்ம கிட்ட இருக்கிற தோஷங்கள் அனர்த்தங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த கர்வம், போட்டி, பொறாமை, பேராசை, அந்த ரோ குரோதம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கிற அந்த நிலை தான் வந்து அனர்த்த நிவர்த்தியுமோ. அப்புறம் நிஷ்டா, ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பிக்கை வர்றது. முதல்ல வந்து ஒரு வாழை மரம் மாதிரி ஒரு நம்பிக்கை, மழை ரொம்ப காத்து புயல் அடிச்சா வாழை மரம் உடஞ்சு விழுந்துரும் இல்லையா? அதே மாதிரி நம்ம கிட்ட அந்த பக்தி எந்த நிலையில இருக்கும், வாழை மரம் மாதிரி தான் இருக்கும். யாராவது வந்து இது வந்து பக்தி கிடையாது, நீ வந்து சமூக சேவை பண்ணாம இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு நாலு பேர் ஒரு சத்தம் போட்டு பேசினா நம்ம உடனே சமூக சேவையில போயிடும், பக்தி பண்ண மாட்டோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தளர்வாக தான் இருக்கும் பக்தி. ரொம்ப ஸ்ரத்தாலேயே வந்து ரொம்ப இந்த நம்பிக்கையே வந்து ரொம்ப ஸ்லிம்மாக தான் இருக்கும். அதே நிஷ்டாங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங், ஆலமரம் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். வேரெல்லாம் ஊ ஊறி நல்லா ஊன்றி அந்த மாதிரி ஒரு பக்தி வர ஆரம்பிக்கும். அது வந்து இது நிஷ்டான்னு சொல்லுவோம். அப்புறம் ருச்சி சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாவா பிரேமான்னு அந்த நிலை வந்து அதிகமாயிட்டே போகும். அப்போ வந்து பாவா அப்படிங்கிறது பிரேமா, பிரேமா தான் வந்து உயர்ந்த நிலை அப்படின்னா பாவாங்கிறது அதுக்கு முன்னத்த நிலை அப்படிங்கிறோம். பரத மகாராஜோட கதை பார்த்தோம் இல்லையா? பரத மகாராஜ் வந்து நாடே வேண்டான்ட்டு காட்டுக்கு போய் மெடிடேஷன் பண்ணுவார், தியானம் பண்ணி யாகம் பண்ணி பகவான் அடையணும் அப்படின்னு நினைச்சு பண்ண வந்துருவாரு. சத்திரியர்கள் இது பண்ணுவாங்க ரெகுலர். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா ஏற்கனவே உங்களுக்கு வர்ணாசிரம தர்மம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த வர்ணாசிரம தர்மத்துல வானப்பிரஸ்தா சன்னியாசம் அப்படின்னு எல்லாம் இருக்கு இல்லையா? ராஜ்யத்தை எல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து காட்டுக்கு வந்து தபஸ்யா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க பகவானை நினைச்சு. ஆனா ஒரு குட்டி மான் குட்டி வந்து தாய் மானை இழந்து நிக்கிறத பார்த்துட்டு இவர் எடுத்து வளர்த்த ஆரம்பிச்சு தன்னோட இளவரசன் மாதிரியே நினைச்சு வளர்த்த ஆரம்பிச்சு அது கூட இருக்கிற பற்றுதல்னால இறக்கும் போது கூட அந்த மான்குட்டி யார் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற அந்த வருத்தத்துல இறந்ததுனால அவரே மானா பிறப்பாரு. நம்ம ஏற்கனவே இது பகவத்கீதையில பார்த்திருக்கோம், அந்த காலை சமரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறக்கும் போது எதை நினைக்கிறோமோ எதை ஆசைப்படுறோமோ அதுவாவே நம்ம வந்து பிறப்போம். ஒரு பெண்ணை நினைச்சிட்டு ஆண் இறக்குறான்னா அந்த ஆண் வந்து அடுத்த பிறவியில பெண்ணா பிறக்கிறதையும் நம்ம பாக்குறோம். புரஞ்சனாங்கிற ஒரு கதை வரும் பகவதத்துல, அதை நம்ம அதை சொல்ற பின்னாடி அந்த நாரத முனி வந்து சொல்லுவாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஹ் நம்ம பாக்குறோம் கதைகள்ல இல்லையா? அப்ப அவரு மானா பிறந்துட்டு அட்லீஸ்ட் அவருக்கு பூர்வ ஜென்மம் அந்த பக்தி இருந்ததுனால அந்த ஞாபகத்துல அவர் சாது சங்கம் எடுத்துட்டு அந்த வேதாந்த இது பக்தியை அப்படியே காதால பகவான் நாமத்தை எல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே உயிரை விட்டு ஒரு பிராமணனா வந்து அடுத்த பிறவியில பிறப்பாரு மூணாவதா. அப்போ அவருக்கு வந்து எத்தனை பிறவின்னு, ஆனா அவரை பாவ நிலையை அடைஞ்சவர். அப்ப பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு பக்தி உயர்ந்த நிலையா இருந்திருப்பாருன்னு. பாவ நிலையில அடைஞ்சவருக்கே ஒரு தடுமாற்றத்துல மானா பிறக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பிராமணன் அதாவது ஜடபரதனா பிறந்து ஜடம் மாதிரி பிஹேவ் பண்ணுவார். பரதனே வந்து திரும்பி பிறந்து ஒரு ஜடம் மாதிரி யாருக்கிட்டையும் பற்றுதல் வச்சுக்க மாட்டாரு. அவர் வேலையை அவர் பார்ப்பாரு. அவங்க அண்ணன் தம்பியை வந்து கொடுமைப்படுத்துவாங்க, பழைய சாப்பாடு புழு வந்த சாப்பாடெல்லாம் போடுவாங்க. அதை எல்லாத்தையும் எதுவுமே சொல்ல மாட்டார். அவர் கொடுக்கறத சாப்பிடுவாரு, கொடுக்குற வேலையை செய்வாரு. அவரு அவர்கிட்ட மாடு மாதிரி வேலை வாங்குவாங்க, வயல்ல போய் அதை பண்ணு இதை பண்ணுன்னு எல்லாத்தையுமே செய்வாரு. அப்போ ஒரு தடவை நரப்பலி கொடுக்கறக்கு மோசமான ஆளுங்க அந்த வழியா வரும்போது நரப்பலிக்கு ஒரு ஆள் வேணும்னு தேடும்போது ஜடபரதனை பார்த்துட்டு சரி இவனை கூட்டிட்டு போயிடலான்னு நல்லா குளிக்க வச்சு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு வெட்டுறக்கு தலையை வெட்டுறக்கு போவாங்க. அப்போ காளி தேவி முன்னாடி இது நடக்கும். அவங்கனாலேயே பொறுக்க முடியாம அந்த அருவாளை வாங்கி மற்றவங்களையெல்லாம் வெட்டி ஜடபரதனை காப்பாத்துவாங்க. ஏன்? காளி தேவி யாரு, துர்கை யாரு? பகவானோட தங்கச்சி. பகவானோட தங்கச்சி எவ்வளவு பெரிய பக்தர், பகவானோட பக்தரா இருக்க முடியும் நாராயண பக்தர். இப்ப நாராயண பக்தர் வந்து அஹ் ஜடபரதன். அப்ப அவருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா காளிதேவி சும்மா இருப்பாங்களா? அதுதான் சிவபெருமான் ஆகட்டும் பார்வதி தேவி ஆகட்டும் அவங்கெல்லாம் சிறந்த பக்தர்கள், நாராயண பக்தர்கள். அதனால நம்ம வந்து இவங்களோட ஆசீர்வாதத்துல நம்ம பகவான் பக்தி நாராயண பக்தி பண்ணும்போது நமக்கு தொல்லைகள் ஏதாவது வருது பக்தியில அப்படின்னா நம்மளை வந்து காப்பாத்துறதுக்கு வர்றவங்க சிவபெருமான் பார்வதி அம்மாலாம் வருவாங்க. ஆஹ் நம்ம நாராயணன் கிட்ட தான் கேட்க போறோம். ஆனாலும் அவங்க வந்து இப்போ ஜடபரதன் பாத்தீங்கன்னா இது பகவான் வந்து ஏற்பாடு பண்ற எது எல்லாமே பகவான் மூலியமா ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதி கோவிந்தம் சர்வ காரண காரணம் எல்லாமே பகவான் மூலியமா நடக்குது. எந்த காரணமும் இல்லாம கா காரியம் இல்லை இல்லையா? அப்போ பகவான் மூலியமா தான் எல்லாமே நடக்குது. இந்த பரமகிருஷ்ணன் தான் எல்லாத்துக்குமே காரணம். அப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப இவங்க கொண்டல வர்றாங்கன்னாலும் பகவானோட அனுமதி இல்லாம இரு இது நடக்க போறது இல்லை. அப்போ அது நடந்துட்டு போகுது, நான் ஏன் அதை தடுக்கணும்? பகவானுக்கு நான் வந்து அஹ் உயிரை விடணும் அப்படின்னு நினைக்கிறாரு இந்த டைம்ல அப்படின்னா விட்டுட்டு போறேன். என்னை இவங்க தாக்கணும் அப்படின்னு பகவான் அலோவ் பண்றாரா, தாக்கிட்டு போகட்டும் அப்படிங்கிற அந்த அளவுக்கு பெரிய மனப்பக்குவத்துல வந்து அவர் வந்து தயாரா இருந்தார். தலையை கொடுத்துட்டாரு. ஆனா பார்வதி அம்மாவுக்கு ஒரு பக்தன் இப்படி அநியாயமா கொல்லப்படுறதை தாங்க முடியாம அவங்கள கொல்லு கொல்லுவாங்க, இவரு விட்டு விட்டுருவாங்க. அப்ப அந்த அளவுக்கு பாபா நிலையில இருந்தவருக்கே இந்த கதி அப்படின்னா இத்தனை பிறப்பு எடுக்க வேண்டியதா இருக்குது அந்த உயர்ந்த நிலை அடையிற பிரேம நிலை அடைஞ்சு பகவானோட வைகுந்த லோகத்துக்கு போறதுன்னா. அப்ப நம்ம வந்து கண்டிப்பா பாவ நிலையில இன்னும் வரல அஹ் அப்படிங்கிறது நமக்கே தெரியும் இல்லையா? அட்லீஸ்ட் நான் வரல, நீங்கெல்லாம் எந்த நிலையில இருக்கீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும், கிருஷ்ணருக்கும் உங்களுக்கும் தான் தெரியும். அப்ப நான்லாம் எத்தனை பிறவிகள் எடுக்கணும் இன்னும் இல்லையா? அப்போ இந்த பிறவியில நம்ம வந்து நல்லா பண்ணணும், நல்லா அஹ் பகவான் நாமத்தை சொல்லி பகவானை கீர்த்தனம் பண்ணி மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆச்சாரியர்கள் சொல்றது, இந்த மாதிரி பகவதம்ல வர கதைகளை கேட்டு தான் நம்மளை நம்ம திருத்திக்கிட்டு நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் நம்ம சால்வ் பண்ணணும். பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும்னா பகவான் நாமத்தை உச்சரிச்சாதான் சால்வ் ஆகும் இல்லையா? இப்போ அஹ் இதுல என்னன்னா, அர்ஜுனனுக்கு மாதிரி தான் நம்ம லைஃப்லயும் எத்தனையோ அஹ் சந்தேகங்கள் வருது. அஹ் இது வந்து நீதிக்கு உடன்பட்டதா இல்லை புறம்பானதா, இதை நான் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கடமை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் நம்மளுக்குள்ள ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். கடமைங்கிறது ஒண்ணு பண்ணிதான் ஆகணும். ஆனா ஆசை வரும்போது அந்த ஆசைக்காக அந்த கடமையை விட்டுட்டு சரி நான் இதை பண்றேன் அப்படின்னு மனம் ஆஹ் வீக்கா இருக்கு. நம்மளோட மனம் வந்து ரொம்ப ஆஹ் எப்படி சொல்றது, உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சக்தியில இல்லை, நம்ம அந்த அளவுக்கு பக்தியில ட்ரைனிங் கொடுக்கல அப்படின்னா நம்ம தவறான விஷயங்களை நம்ம சூஸ் பண்ண வேண்டியது வரும். அது அது வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம பாக்குறோம் இல்லையா? அப்ப அப்ப என்ன பண்ணணும், இப்போ அர்ஜுனன் எப்படி பகவான் கிட்ட சரணடைஞ்சானோ அந்த மாதிரி நம்மளும் பகவான் கிட்ட, பகவான் பக்தர்கள் கிட்ட சரணடைஞ்சோம்னா நம்மளாலையும் நம்மளோட விஷயங்களை மேனேஜ் பண்ண முடியும் இல்லையா? அர்ஜுனா வந்து அவனுக்குள்ள இருக்கிற தனிப்பட்ட அந்த உணர்வுகளையும் அவனோட சத்திரிய தர்மத்துக்கிட்ட இருந்த சத்திரிய தர்மத்தையும் வச்சு குழப்பிக்கிட்டான் இல்லையா? அவன் எதை எதுல போறதுங்கிறதே அவனுக்கு மறந்துருச்சு. அவனோட தனிப்பட்ட உணர்வுகளை தான் அவன் ப்ரையாரிட்டைஸ் பண்றான், அதுதான் முக்கியமா பாக்குறான். அவனோட தன்னோட ஆசை என்ன அப்படின்னா அவங்கள கொல்லக்கூடாது, ராஜ்யத்தை அடையணுங்கிற ஆசை அவனுக்கு எப்பவுமே இருந்து, பாண்டவர்களுக்கு எப்பவுமே அது இருந்தது இல்லை. எத்தனை தடவை அவங்கள வெளியில போக சொன்னாலும் அவங்க வெளியில போனாங்க. ஆனா அந்த மாதிரி பற்றற்ற நிலையில அவன் வந்து ஒரு ராஜ குலத்துல பிறந்தவன், எவ்வளோ பெரிய ஆச்சாரியர் துரோணாச்சாரியர் அவங்ககிட்ட அவங்க அவர்கிட்ட கத்துக்கிட்டவன், பண்பானவன், எல்லாத்துக்கிட்டையும் பேரு வாங்கினவன். அப்ப அவனுக்கு தெரியாததான், வேதங்கள் படிக்காதவனா அவன். ராவணனுக்கு ஹிரண்யகாசிப்புக்கு அஹ் துரியோதனனுக்கே வேதங்கள் அத்தனை தெரியுது, நல்லது கெட்டது தெரியுதுன்னா அர்ஜுனனுக்கு தெரியாமையா போயிரும். ஆனா பகவான் வந்து அர்ஜுனனை ஒரு ஒரு கருவியா உபயோகப்படுத்தி நம்மளுக்கு பகவத்கீதை சொல்றதுக்காக அவனை இந்த மாதிரி மனக்குழப்பத்துல விட்டுருக்காரு. எப்படி பரீட்சித் மகாராஜுக்கு வந்து தாகம் எடுக்கிற மாதிரி பண்ணி அவர் போய் ஒரு தடவை தண்ணிக்கு தேடுறதுக்கு போவாரு காட்டுக்கு போகும்போது. பரீட்சித் மகாராஜ் கதை யாருக்காவது தெரியுமா? சொல்ல விரும்புறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, யாராவது சொல்ல விரும்புறீங்களா?
சரி, பரீட்சித் மகாராஜ் வந்து உத்தரைக்கும் அபிமன்யுக்கும் பிறந்த பையன் இல்லையா? வயித்துல இருக்கும்போதே பகவான் கிருஷ்ணர் அவ அவனை காப்பாத்திடுவாரு. அஸ்வத்தாமா இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் ராமாயணத்துல வந்தப்போ கூட. ராமாயணத்துல இந்த கதை வராது, ஆனாலும் ராமாயணத்துல இந்த கதையும் நான் சேர்த்து சொன்னேன். ஆஹ் அஸ்வத்தாமா வந்து துரோணாச்சாரியாரோட மகன். அவன் ரொம்ப தீய குணம் உள்ளவன். அவன் வந்து துரியோதனன் கூட சேர்ந்து இதுதான் சங் சங்கம் வந்து நல்ல சங்கம், சத் சங்கம் அசத் சங்கம்னு ரெண்டு இருக்கு இல்லையா? நம்ம எப்பவுமே சத் சங்கத்து கூட இருக்கணும். அசத் சங்கம்னா சேரக்கூடாத சங்கம், கெட்டவங்க கூட நம்ம சேரக்கூடாது. கெட்ட புஸ்தகங்கள் படிக்கிறது, கெட்ட விஷயங்களை பார்க்கறது கேட்கறது இல்லாம நல்ல விஷயங்கள், தெய்வீகமான விஷயங்களை பார்க்கறது கேட்கறது, அவங்களோட பழகிறதுன்னு இருந்தா தான் நம்மளோட பாவங்கள் குறைஞ்சு புண்ணியங்களை சேர்த்த ஆரம்பிச்சு பக்தி பண்ணி நம்மளால விஷ்ணு லோகத்துக்கு அடைய முடியும். இல்லைன்னா இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில தான் வரணும். அஸ்வத்தாமா வந்து பரீட்சித் மகாராஜ் வயித்துல இருக்கும்போது, உத்தரையோட வயித்துல இருக்கும்போதே பிரம்மாஸ்திரத்தை எய்து கொல்லணும்னு முயற்சி பண்ணான். ஏன்னா பாண்டவர்களுக்கு வாரிசே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு, ஏற்கனவே பாண்டவர்களோட அஞ்சு பசங்களை கொன்னாச்சு. இப்போ ஒன்னே ஒண்ணு பாண்டவர்களோட பேரன் வந்து அபிமன்யு, ஐ மீன் பேரன்ல பரீட்சித், அவனையும் கொன்னுட்டா வேலை முடிஞ்சது, இனி யாருமே இருக்க மாட்டாங்க, அப்படியே அழிஞ்சிரும் அப்படிங்கிற குல நாசத்தை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு புத்தி, ஒரு கெட்ட புத்தி இருந்ததுனால அவன் அந்த காரியத்தை பண்ணான். ஆனா உத்தரை போய் கிருஷ்ணர்கிட்ட முறையிட்டு போகுது. ப பக்தி அவ்வளோ எல்லாத்துக்கும் பாண்டவர்களோட குடும்பத்துல எல்லாருமே கிருஷ்ண பக்தி உள்ளவங்க. உத்தரை உடனே ஓடி போய் கிருஷ்ணர்கிட்ட ஆஹ் கேட்டு ஜ ஜெகத்பதே எனக்கு வந்து ஜெகத்தை ப்ரொடெக்ட் பண்றவரே எனக்கு என்னோட குழந்தையை காப்பாத்துங்க, என்ன எனக்கு என்னானாலும் பரவாயில்ல, என்னோட குழந்தை வெளியில வரணும் ஆஹ் அப்படின்னு சொல்லி நல்லபடியா பிறக்கணும் அப்படின்னு சொல்லவும் அவரு கிருஷ்ணரே வந்து ஒரு விரல் கட்ட விரல் அளவுக்கு உள்ள போய் ஆஹ் பரீட்சித் மகாராஜை காப்பாத்துவார். அந்த பிரம்மாஸ்திரத்திலிருந்து காப்பாத்தி அதுக்கப்புறம் ப பரீட்சித் மகாராஜ் நல்லபடியா பிறந்து அவர் பெரிய பக்தனா தான் இருப்பாரு. இப்போ அவரு ஒரு முறை காட்டுக்குள்ள போய் இதுக்கு போக போவார், இந்த இதுக்கு வேட்டையாடுறதுக்கு. அப்ப தண்ணி தாகம் வரும், ஒரு குடிசைக்கு போவாரு. அங்க சமிக்க ரிஷின்னு ஒருத்தர் முனிவர் வந்து தியானத்துல இருப்பாரு. அதனால அவருக்கு வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு தியானத்துல இருப்பாரு. அப்ப இவர் போய் தண்ணி வேணும்னு கேட்டிருக்காரு. பக்கத்துல எதுவும் ஆறு குளம் ஆஹ் கிணறுன்னு எதுவும் இல்லை. அதனால இவர் கேட்கிறாரு இவர்கிட்ட. ஆனா இவருக்கு காதே கேட்கல, அந்த அளவுக்கு மூழ்கி இருக்காரு. இப்ப நம்ம சில பேர் பார்ப்போம், டிவி பார்த்துட்டு இருந்தாங்கன்னா மூழ்கி பார்ப்பாங்க. நம்ம கூப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா காது கூட கேட்காது, அந்த அளவுக்கு மூழ்கி பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இவரு வந்து, ஆனா இவரு நல்ல விஷயம் பண்றாரு. அவர் வந்து நல்லா டிரான்ஸ்ல போயிட்டாரு, சமாதி நிலைக்கே போயிட்டாரு அந்த தியானத்துல. ஸோ இவர் கூப்பிட்டது காது கேட்கல. பரீட்சித்துக்கு கோவத்தை தூண்டி விட்டது யார் அந்த இடத்துல? பகவான் வந்து இந்த லீலைகளை பண்ணணும், ஸ்ரீமத் பகவதம்னு ஒண்ணு வரணும் அப்படிங்கறக்காக பரீட்சித்துக்கு கோவம் வர வச்சா. பரீட்சித் மகாராஜ் எவ்வளவு பெரிய வம்சத்துல இருந்து வர்றாரு இல்லையா? குரு வம்சத்துல இருந்து வராரு, பாண்டவர்களோட பேரன், பகவான் கிருஷ்ணனால வயிற்றுக்குள்ளேயே காப்பாற்றப்பட்டவர்.
ஆனா இப்ப இப்படி கோவப்படுற அளவுக்கு பக்தர்கள் கோவப்பட மாட்டாங்க அனாவசியமா இல்லையா, பொறுமையா போயிடுவாங்க. ஆஹ் பிராமணர்கள் வந்து தப்பு பண்ணா மன்னிப்பாங்களாம், வைஷ்ணவர்கள் வந்து பிராமணரை விட உயர்ந்தவங்களாம். வைஷ்ணவர்கள் வந்து தப்பு பண்றதுக்கு முன்னாடியே மன்னிச்சு விட்டுருவாங்க, அந்த அளவுக்கு பெருந்தன்மையான குணம் உள்ளவங்க அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்படுது. அப்ப பரீட்சித் மகாராஜ் வந்து கோவப்பட்டு என்ன பண்றாரு, ஒரு செத்த பாம்பை எடுத்து கழுத்து மேல போட்டுடுறாரு. யாரு கழுத்து மேல? இவரு சமிக்கி ரிஷி கழுத்து மேல. இது விஷயம் தெரிஞ்ச ஸ்ருங்கி அவரோட பையன், சின்ன பையன்தான், பிராமண பையன், கோவப்பட்டு வந்து சபிச்சிடுறான்.
நான் ரெண்டு போட்டோ.
ஹரே கிருஷ்ணா, எல்லாம் மியூட்ல போட்டுக்கோங்க. அப்ப சமிக்கி ரிஷியோட பையன் ஸ்ருங்கி வந்து சபிச்சு ஏழு நாள்ல பாம்பு கடிச்சு, எந்த பாம்பு நீ தூக்கி போட்டையோ அது அதே வம்சத்துல வர பாம்பு, வம்சம்னா அந்த பாம்பு ரேஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த ரேஸ், அந்த வகையறா, அந்த இதுல பாம்பு தக்ஷகான்னு ஒரு பாம்பு வந்து உன்னை கொன்னும் அப்படின்னு சொல்லி சாபம் விடுறான். அப்ப வந்து அவரு எதுவுமே அலட்டிக்க மாட்டாரு. பகவானோட ஏற்பாடு எல்லாத்தையுமே பகவானோட ஏற்பாடா பாக்குறது தான் பக்தர்களோட சிறந்த குணம். நம்ம வந்து நல்லது மட்டும் நினைச்சுக்கிறது நிறைய நல்ல விஷயம் அப்படின்னு, ஆனா கெட்டது வந்தா ஏன் பகவானே இப்படி பண்ணுன, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் நல்லது தானே பண்ணேன். இந்த உதாரணம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்னான்னு தெரியல. நரசிம்மரோட போட்டோ வந்து காருக்குள்ள வச்சிருந்த ஒரு பக்தருக்கு கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்போ வந்து அவருக்கு எதுவும் ஆகலைன்னு நினைக்கிறேன், ஆஹ் இல்லைன்னா அவர் பேசியிருக்க மாட்டாரு. அவருக்கு எதுவும் ஆகலை, காருக்கு தான் ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அது ஏதோ புது கார் போல இருக்கு. அவர் வந்து நான் நரசிம்மர் போட்டோ எல்லாம் வச்சு அப்படி இருந்த கார் மோசமா இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அப்ப என்ன நரசிம்மர் பண்ணிட்டு இருந்தாருன்னு என்னமோ நரசிம்மருக்கு நம்ம சேவகனா இல்ல நமக்கு நரசிம்மன் சேவகனானே தெரியாத அளவுக்கு அவர் பேசுறாரு இல்லையா. பக்தர்னு இருக்கிற போர்வையில நம்ம பக்தி பண்றது இல்ல, நமக்கு உண்டான விஷயங்களை பகவான் மூலியமா ஆஹ் செயலை நிறைவேற்றுறதுக்காக ஒரு கருவியா நம்ம பகவானை உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். ஆனா பகவானை வந்து பகவான் கிட்ட நம்ம என்ன சொல்லணும், அர்ஜுனன் பரீட்சித் மாதிரி என்ன உங்களுக்கு கருவியா உபயோகப்படுத்தி நான் உங்களுக்கு எப்படி சேவை செய்யலாங்கிறதுக்கு என்னை உபயோகப்படுத்துங்க ஒரு கருவியா அப்படின்னு நம்ம வேண்டாம அதுக்கு எதிர்மறையா நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ அந்த பரீட்சித்து கதை அந்த மாதிரி போகும். அப்புறம்தான் அவர் வந்து ஏழு நாள் தான் எனக்கு இருக்கா, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது சரி பகவானை பத்தி உட்காந்து கேட்கலாம் அப்படிங்கும்போது அந்த வழியா சுகதேவ் கோஸ்வாமி, ஸ்ரீல வியாசதேவர் இருக்கார் இல்லையா, வேதங்கள் புராணங்கள் அப்புறம் மகாபாரதம் பகவத்கீதைக்குள்ள மகாபாரதம் பகவத்கீதைக்குள்ளதான், மீன் பகவத்கீதை மகாபாரதத்துக்குள்ளதான் இருக்கு. அவர் எல்லாத்தையும் எழுதினார் இல்லையா வியாசதேவர், அது கிருஷ்ணரோட அவதாரம் தானே வியாசதேவர். அவரோட பையன்தான் சுகதேவ் கோஸ்வாமி இல்லையா. அவரு வந்து நேத்திக்கு இந்த கதையை பார்த்தோம், உங்களுக்கு சிவபெருமான் சொன்ன பெருமைகள்ல இந்த கதை வருதுங்கிறத நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா, ஸ்கந்த புராணத்துல வருதுன்னு. ஸோ அவரு வந்து அஹ் சுகதேவ் கோஸ்வாமி அந்த வழியா வரும்போது இவருக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுவாரு. ஏழு நாள் தூங்காம கொள்ளாம ஃபுல்லா எல்லா நேரமும் பாகவதத்தை பத்தி சொல்லி பதினெட்டாயிரம் ஸ்லோகங்கள் இருக்கு, முன்னூத்தி முப்பத்தஞ்சு சாப்டர்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் சொல்லுவார்.
ஹரே கிருஷ்ணா. நீங்க மியூட்ல போட்டுக்கிட்டீங்கன்னா நமக்கு வசதியா இருக்கும்.
பக்கா டென் தௌசண்டா முந்நூறுரூவா வரும்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பகவான் எது செஞ்சாலும் நமக்கு நல்லதுக்கு செய்யறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு, புரிதல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம குழப்பிக்க மாட்டோம், பகவானை பிடிச்சி திட்டிட்டு இருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம பண்ண பாவங்கள் நம்மளை விட அதிகமா யாருக்கு தெரியும்? பகவானுக்கு தெரியும் இல்லையா? அதுக்குண்டான தண்டனையை நம்மளுக்கு கொடுக்கணும்னா எத்தனையோ கொடுத்துருக்கலாம். ஆனா நம்ம பக்தி பண்றோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்பவே குறைச்சுதான், இது நம்ம பாடம் கத்துக்கணும்னு குறைச்சு கொடுப்பாரு. அதையவே நம்ம புகார் பண்ணுவோம், ஏன் எனக்கு இதை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இல்லாம நம்ம எந்த வாழ்க்கையில எந்த எதிர்மறையா எது நடந்தாலுமே இது எனக்கு வந்து பகவான் கொடுக்குற பாடம், நான் இதிலிருந்து பற்றுதல் இல்லாம இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், என்னோட கடமையை சின்சியரா பண்ணணும், பகவானோட நாமத்தை உச்சாரணம் பண்ணணும், பகவான் நினைக்கணும், அவரை பத்தி கேட்கணும். இந்த வேலையை பண்ணாலே போதும். நம்ம உட்காந்து வருத்தப்படுறதுக்கெல்லாம் நம்மளுக்கு நேரமே இருக்காது இல்லையா? ஸோ அதுதான் நம்ம வந்து இந்த இதுல பா பார்க்குறோம். சரி, அடுத்தது வந்து அஹ் ரெண்டாவது அத்தியாயத்துக்கு நம்ம இப்போ போற போறோம். உம் ஸோ இந்த கீதையின் உட்பொருட்சுருக்கம் அப்படிங்கிறது தான் ரெண்டாவது அத்தியாயத்தோட தலைப்பு.